ஜோதிட குரட்பா: நான்கில் பாவர் உறவாடா உறவுகள் என்றும் வீண் அவர்க்கு. ஜோதிட ரீதியாக நான்காம் பாவகம் உறவுகளை குறிக்கக்கூடிய பாவகமாகும். அதே போல நம்முடைய அணுகுமுறையை குறிக்கக்கூடிய பாவகமும் நான்காம் பாவகமாகும். இந்த நான்காம் பாவகத்தில் பாவ கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் ஆகியவை அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் உறவுகள் ரீதியாக சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இந்த உதாரண ஜாதகத்தில் துலா லக்னம், நான்காம் பாவகத்தில் ராகு அமைந்திருப்பதும், நான்காம் பாவக அதிபதியான சனி நான்காம் பாவகத்துக்கு விரயஸ்தானமாகிய மூன்றாம் பாவகத்தில் அமைந்திருப்பதும் இந்த ஜாதகர் உறவுகளை நெருங்கினாலே செலவுகளும் சலிப்பு சங்கடங்களும் ஏற்படுவதாக கூறுகிறார். நன்றி, வாழ்க வளமுடன்.